ஒரு காலத்தில் ஒரு மன்னனுக்கு பல யானைகள் இருந்தன. ஆனால் அவற்றில் பல ஒரு யானை மட்டும் மிகவும் வலிமையானது, விவேகமானது, போரில் திறமையானது. அந்த யானை பல போர்களில் பங்கேற்று மன்னனுக்கு வெற்றியை தேடி வந்தது. அதனால் அது மன்னனின் மிகவும் விரும்பப்பட்ட யானையாக இருந்தது. ஆனால் காலம் ஓடியது, வயது மேலானது. யானைக்கு போர்க்களத்தில் போர் செய்ய முடியவில்லை. ஒரு நாள் தண்ணீர் குடிக்க ஏரிக்குச் சென்ற யானை சேற்றில் சிக்கிக் கொண்டது. எவ்வளவோ முயன்றும் வெளியே வர முடியவில்லை. மக்கள் ஓடி வந்தார்கள். மன்னரும் வந்தார். ஆனாலும் யாராலும் உதவ முடியவில்லை. அந்த நேரத்தில் கௌதம புத்தர் அங்கே வந்தார். அவர் சொன்னார், போர் முரசை வாசிக்கவும். முரசு ஒலித்தவுடனே அந்த யானை தன் மன உற்சாகத்தை மீட்டுக் கொண்டது. மெதுவாக எழுந்து தன்னால் தானே சேற்றிலிருந்து வெளியில் வந்தது. இந்த சம்பவம் நமக்கு சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? நம்முடைய சக்தி குறையவில்லை. நம்மை முன்னேயாக்கி இட்டுச் செல்லும் உற்சாகம்தான் தேவை. ஆகையால் எந்த சூழலிலும் விரக்தி அடையாமல் நம்மையும் நம்மைச் சுற்றியவர்களையும் நம்பிக்கையுடன் ஊக்கப்படுத்துவோம்.